Vijay அரசியல் கட்சி துவங்கியிருக்காரு, நேற்று கொடி அறிவிச்சிருக்காரு. அவர் வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மக்களுக்கு நன்மை செய்யணும். ஏன்னா அவங்கவுங்க வளர்ச்சியை மட்டும் பார்க்கக்கூடாது. கட்சி கொடியை ஒன்று தயார் பண்ணுறாங்க, அவங்க அவங்களுக்கு என்ன சக்தி இருக்கோ, மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கோ, அதை பயன்படுத்தி அவங்க வெற்றி பெற போகிறாங்க. இதில் இந்த சின்னத்தை நான் வச்சுருந்தேன், அந்த சின்னத்தை நீங்கள் வச்சுருக்கங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. மக்களுக்கு வந்து எலெக்ஷன் அன்னைக்கு என்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு அவங்க எதை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதை கண்டிப்பாக தேர்ந்தெடுப்பாங்க.
அவரோட கொள்கைகளை வரவேற்கிறேன். அடுத்த ஒரு சின்னத்தை பயன்படுத்தாமல் தனக்கென்று ஒரு சின்னம், இது வேற ஒருத்தர் சின்னமாக இருந்தால் மாற்றிக்கிறதுல தப்பு இல்லை.
Vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி உருவாகணும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு வரும்.
கொடி நல்லா தான் இருக்குது. நல்லவங்க அரசியலில் வரட்டும். இவங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கவங்கெல்லாம் வந்தால் கொஞ்சம் நாடு செழிப்பாக இருக்கும்.
அவர் சொன்ன சமத்துவம் மற்றும் ஊழலற்ற ஆட்சி வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது நியாயமான.
சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, கேட்குறவங்க கேட்டுட்டு தான் இருக்கணும். ஆனால் இந்த கொடியை வந்து இது வந்து அரசியல் சம்மந்தப்பட்டது. இப்போ தலைவர் உருவாக்கியிருக்காப்புல. இவர் வருவாருன்னு நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வந்திருக்காரு. சிறப்பாக செஞ்சாருன்னா மக்கள்கிட்ட இன்னும் நல்ல பேர் மூலம் எம்ஜிஆர் மாதிரி வாங்கலாம். எம்ஜிஆர் மாதிரி அவர் செயல்படணும்.
பகுஜன் சமாஜ்வாடி கட்சியில் வந்து ஒரு யானை தான் வரும். இதில் ரெண்டு யானை வந்திருக்கு. யானை யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அது இவங்க தான் உரிமை கொண்டாட முடியாது. யானை எடுத்துக்கிட்டதுனால ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. அது அவங்கவுங்க விருப்பம்.
அவர் வந்தால் சந்தோஷம்னு நினைக்கிறோம் நாங்கள். நடிகராக இருந்தார், இப்போ வந்து அரசியலுக்கு வர்றாருன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
வந்தால் எல்லாத்துக்கும் நல்லபடியாக செஞ்சால் நல்லது, அவ்வளோதான். நல்லா இருக்கலாம் எல்லாரும்.
இது வரைக்கும் செய்யாத இவர் என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னம்மா அவருக்கு என்ன தோணுதோ அதை செய்ய வேண்டியதாயா.
பப்ளிக்ல இறங்கி பொதுமக்களுக்கு நல்ல முறையில் பண்ணாருன்னா போதும். அடிப்படை சேவைகள் நல்லது. இந்த கல்வி இது மாதிரி முக்கியமானதை அவர் எடுத்து செஞ்சாருன்னா நல்லாயிருக்கும். அதனால் வந்த உடனே ஏதாவது ஏழ்மையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நல்லா லிஃப்ட் கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு இது மாதிரி தரேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கட்சிக்காரங்களுக்கு தான் தராங்களே ஒழிய பப்ளிக்கில் யாருக்குமே பண்ணுனது கிடையாது. அது மாதிரி பப்ளிக்கில் யாரோ ஏழ்மையில் இருக்காங்களோ இல்லாமல் இருக்காங்களோ அது மாதிரி பார்த்து அவர் பண்ணாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக வரணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா அவர் வெற்றி நோக்கி போயிட்டு இருக்காருன்னு தான் அர்த்தம். அதுக்கு அதான் அர்த்தம். அதுக்கு ஏன் பயப்படணும், ஏன் விமர்சனம் பண்ணணும்? என்னவோ சின்ன பையன் தானே, ஏதோ பண்ணிட்டு போட்டோம் அப்படி விடலைல்ல, விடாமல் அடிக்கிறாங்கல்ல. அப்போ காஞ்ச மரம் தான் கையில் கையிலப்படும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு சாதிக்க போகிறாரு. அதுக்கு இவங்களே விஜய்க்கு பொறுத்த வரைக்கும் செலவில்லாத விளம்பரம், கொடி கொடின்னு அவரே தான் அறிமுகப்படுத்தணும். இவங்க வந்து நெகட்டிவாக பேசுகிறாங்கிற பேரில் அந்த ரீச் பண்ணிட்டாங்க, பண்ணிடுவாங்க.
எல்லா கட்சி அரசியலையும் பார்த்துட்டோம். அவர் வந்து இப்போ என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஒரு ஐடியா அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். அவர் சொல்கிறது என்ன, இப்போதைக்கு மாநாடுக்கு உண்டான கொடியை தான் நான் இது பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் அந்த கட்சிக்கு உண்டான கொடிக்கு உண்டான இதை நான் உங்களுக்கு மாநாடு அப்போ சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அந்த விளக்கங்கள் அவருக்கு தான் தெரியும், நமக்கு அதை பற்றி தெரியாது. யானை சின்னங்கிறது அவராக ஏற்படுத்த ரெண்டு யானை போட்டிருக்காரு, பூ வாகை பூ போட்டிருக்கிறாரு, அந்த டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் இருக்காரு.
அவங்கவுங்க அவங்களோட
கொள்கைப்படி அவங்க வந்து ஒரு கட்சி அமைப்பு கொடி வந்து சின்னம் அமைப்பாங்க. அந்த அமைப்பு வந்து வேற எந்த கொடியையும் சாராமல் இருக்கணும், யாருடைய ஒரு இதையும் சாராமல் இருக்கணும். இந்த கொடி அமைப்பை உருவாக்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் யோசனை, நிறைய பேர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, சில பேர் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது வளருமா வளராதா என்னங்கிறது மக்களோட கையில இருக்கு. மக்கள் ஓட்டு போட போறது மக்கள். ஆனா மக்களுக்கு பயன்படுற மாதிரி எந்த ஒரு அமைப்பு செயல்பட்டாலும் அது வந்து மேல வரும். இதை வந்து நான் எந்த ஒரு கட்சியும் நான் வந்து சார்ந்து பேச மாட்டேன். யாரையும் வந்து இது பண்றதோ கிடையாது, யாரையும் குறை சொல்றதோ கிடையாது. குறை இல்லாத அளவுக்கு அவங்க கட்சியை நடத்தினாங்க அப்படின்னா அந்த கட்சி வளரும். நிறைய பேர் விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க. விஜயகாந்த் ஒரு பெரிய நடிகர், அவரும் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்சது அவரோட அப்ரோச்சிங் அந்த போக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஆனா வந்து இப்ப வரக்கூடிய சூழ்நிலைகள், எதிர்கால சூழ்நிலைகள் யாரையும் சாராம தனித்தன்மையோட செயல்பட்டாங்க அப்படின்னா அந்த கட்சி நிச்சயமா வளர்ச்சி அடையும். ஆட்சியை பிடிக்கிறது வேற, யார் வேணா ஆட்சியில உட்காரலாம், யார் வேணா ஆட்சி அமைக்கலாம். ஆனா மக்களுக்கு பயன்படுற மாதிரி ஆட்சி செய்யணும். அந்த ஆட்சி செஞ்சால் நல்லா இருக்கும்.
நடிகர்கள் வந்திருக்காங்கன்னா யார் வந்திருக்காங்கன்னு சொல்லி எம்ஜிஆர் தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர். அது வழி வந்தவங்க தான் ஜெயலலிதா. மற்றபடி வந்து இவர் வந்து கலைஞர் வந்து திரை வர்த்தகத்தில் இருந்தாலுமே வந்து அவர் வந்து திரைக்கதையோட முடிச்சார், கதை வசனத்தோட. மற்றபடி டேரக்ஷன் நடிப்பு அதெல்லாம் எதுவுமே போக கிடையாது அவர் உண்மை.
ஒரு சின்னத்தை உருவாக்குறது, ஒரு கொடியை உருவாக்குறது அப்படின்னா அது கருத்தாளத்தோட செஞ்சாங்க அப்படின்னா அந்த கட்சியும் சின்னமும் கொடியும் நிலைக்கும், அந்த கட்சி வளரும். கட்சி வளர்றதுக்கு கொடி மட்டும் இருந்தா போராது, மக்கள்கிட்ட செல்வாக்கை உருவாக்கணும் அப்படின்னா மக்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அந்த நிர்வாகத்தோட அமைப்பை தான் நிர்வாகத்தன்மை. நிர்வாக திறமை இல்லை அப்படின்னாக்கா அந்த கட்சி நிலைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
Vijay க்கு மட்டும் இல்லை சார், எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்தாங்க, அவங்களுக்கு இது போல் கொடி பிரச்சனை வந்துச்சு, எல்லாமே பிரச்சனை வந்துச்சு. எல்லா கட்சி எல்லா அரசியல் தலைவர்களும் இந்த கட்சி ஆரம்பிக்கிறப்ப இந்த பிரச்சனை வரதான் செய்யும்.
இன்னும் கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவரோட அரசியல் ரீதியாக தான் அரசியலில் வந்து முதலமைச்சர் ஆனார். எம்ஜிஆர் ஒரு ஆள் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நடிகராக இருந்து முதலமைச்சர் ஆனவர். அதுக்கப்புறம் யாருமே நடிகராக இருந்து முதலமைச்சர் ஆகலை. வந்தார் ஒருத்தர், நல்லவர், வல்லவர், எல்லாரும் அவரை இழந்துட்டாலும் வருத்தப்படுறாங்க. அப்போ அவர் ஒரு தடவை உட்கார வச்சுக்கலாமே விஜயகாந்த் வருத்தப்பட்டாங்க. இறந்தப்ப எல்லாம் வருத்தப்பட்டாங்க. அப்படி ஒரு நல்ல மனுஷனை நம்ம அதே நல்லா உட்கார வச்சு பார்க்கலையே அப்படின்னு ஒரு 40% வருத்தப்பட்டிருப்பாங்க. வேற வருத்தப்பட்டிருப்பாங்க. 60% வேணாம்னு சொன்னாலும் 40% பெரிய விஷயம் தானே அது. அந்த மாதிரியே vijay விட்டுறக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி சினிமாவில் வந்து அப்படிங்கிறது எம்ஜிஆர் தான். நீங்கள் இப்போ எப்படி வேணாலும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். நீங்கள் சரத்குமார் வந்திருக்காருன்னு எல்லாம் சொல்லலாம். நீங்கள் யார் சிஎம் ஆனாங்க அதுதான் முக்கியம். அதில்
இளைஞர்களுக்கு ஏதோ சொல்ல வராரு, இது இல்லாட்டினா படம்லாம் நிப்பாட்டிட்டு வராருல்ல, ஏதோ சொல்ல வராரு. அது இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
எல்லாமே ஆரம்பிக்கும் போது பிரச்சனையாக தான் இருக்கும். ஒரு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக ஏதோ நல்லது பண்ணுவாருன்னு. ஆனால் அடுத்து ஒரு மாற்று அரசியல் வேணும் நமக்கும். ஏன்னா ஏடிஎம்கே டிஎம்கேன்னு மாறி மாறி இதே தான் போயிட்டுருக்கோம். அடுத்து புதுசாக ஒருத்தர் வந்தால் ஒரு காம்படிஷனுக்கோ இன்னொருத்தர் வந்தால் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
இப்போ காய்ந்த மரம் தான் கல்லடி போடும்பாங்க. புதுசாக அரசியலுக்கு வர்றாரு, நல்ல நடிகர், அரசியலுக்கு வர்றாரு. ஜனநாயக ரீதியில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், பேசுறதுக்கு சுதந்திரம் உண்டு.
இது வந்து திமுகவுக்கு அடுத்த கட்சியாக இது வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஏடிஎம்கேல அவங்க வந்து பிளவுகளாக இருக்காங்க. பிளவுகளை சரி பண்ணிட்டாங்கன்னா இவரை விஜய்க்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாயிரும். அவங்கள்ட்ட இருக்க பிளவு இவங்களுக்கு இவர் சாதகமாக மாறலாம். மற்றபடி எல்லா கூடயும் கூட்டணியா இல்லையாங்கிறது அவரு தான் பேச முடியாது, நம்ம சொல்ல முடியாது, அதை பற்றி ஆலோசனை சொல்ல முடியாது. கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கொள்கையை அறிவிக்கட்டும், யங்ஸ்டர்ஸ் இருக்காரு அவர்கிட்ட, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணலாம் அவர். ஆனால் ஒரு ஏதோ ஒரு பிரம்மாஸ்திரம் ஒன்று ஏதோ ஒன்று இருக்குது அவர்கிட்ட, அதை எடுத்தா எடுக்கணும். பிரம்மாஸ்திரத்தை வச்சிருக்காரு, அதனால அந்த பிரம்மாஸ்திரம் என்னங்கிறது தெரியல. இல்லைன்னா இவ்வளோ சின்ன வயசுல பீக்கில் இருக்கிறாரு, நல்ல பீக்கில் இருக்கிறாரு. ஒரு படத்துக்கு 100 கோடிக்கு மேலே வாங்குறாரு அவர். அதை விட்டுட்டு இது துறைக்கு வராரு அப்படின்னா அவர் ஏதோ பிரம்மாஸ்திரம் வச்சிருக்கணும்.
இளைஞர்கள் இப்போ எந்த கட்சியில் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்காங்க? இந்த இருப்பு தேர்தலை பார்த்தீங்களா, இளைஞர்களை எந்த கட்சிக்கு பேர் அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க நான் சொல்லாமல் சொல்கிறேன். அவங்களுக்கு நிச்சயமாக வந்து பாதகம் தான். மற்றபடி இந்த அரசியல் திராவிட கட்சிகளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதில் வந்து இளைஞர்கள்லாம் இப்போ குறைஞ்சிட்டாங்க. இப்போ இளைஞர்கள்லாம் எந்த கட்சிக்கு போயிட்டுருக்காங்க அதிகம்னு உங்களுக்கே தெரியும், அது நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அந்த கட்சிகளுக்கு கண்டிப்பாக பாதகம் தான். திராவிட கட்சியில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பழைய கட்சியில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அங்கெல்லாம் இளைஞர்லாம் கம்மி தான். அதனால் இவங்க பயப்பட வேண்டியதில்லை. இப்போ புதுசாக ஒருத்தர் இளைஞர் கட்சியில் நிறையா பேர் சேர்ந்துட்டுருக்காங்க. இந்த சதவீதம் ஓட்டு சதவீதம் கூட இந்த மக்களவைத் தேர்தலில் பார்த்துருப்போம். அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான் அது.
அஸ்ஸாமு இன்னொரு மாநிலம் ஒடிசான்னு நினைக்கிறேன். நேற்று பேப்பரில் நான் பத்திரிகை வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கே மட்டும்தான் யானை சின்னம் கிடையாது. மற்றது இது வந்து பகுஜன் சமாஜ் கட்சியோட சின்னம், யானை சின்னம். அந்த மாயாவதி முதல்வராக இருக்கும்போது எல்லா இடமும் யானை வச்சாங்க அவங்க மாநிலத்தில். அதவே அப்புறப்படுத்த சொல்லிட்டாங்க. அதனால யானை சின்னம் இருக்கிறதுனால அது ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்குது.
அது அவங்க வந்து எதுக்கும் யானைக்குன்னு எதுவும் பேட்டர்ன் யாரும் வாங்கி வைக்க முடியாது. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, யானை வந்து அசாம் சிக்கிமில் இருக்கவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணணும், அதை விட்டா பகுஜன் சமாஜ் பார்ட்டி மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு. அது என்ன அதை பற்றி டீட்டெயில் தெரில. அது ஏன்னா அவங்க தெரியாமல் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பேர் வைக்கும் போதே அதில் இக்கு விட்டுட்டாங்கன்னு ஒருத்தவங்க சொன்னதுக்கப்புறம் மாற்றுனாங்க. திரும்ப ஆனால் அதை மாற்றுவாங்கல்ல.
அவங்கவுங்க முடிவு எடுக்கிறது, இளைஞர்கள் முடிவு எடுப்பாங்க. அதாவது எந்த கட்சிக்கும் பாதிப்பு இருக்காது. அவர் ஒரு அரசியல் இயக்கத்தில் பீடு நட போடணும்னு ஒரு முடிவெடுத்து அரசியல் களத்தில் இறங்கியிருக்காரு. எந்த கட்சிக்கும் பாதிப்பு இருக்காது. புதுசாக ஆரம்பித்ததுனால அவர் விஜய்க்கு வந்து ஆதரவு அதிகம்னு ஒரு கிரியேட் பண்ணி தமிழ்நாடு பூரா இளைஞர்கள் ரசிகர் மன்றத்துக்கு உள்ளவங்க அப்படியே கட்சியில் தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் பண்ணிடுவாங்க. அதனால் அது மாதிரி இருக்குது. சிவாஜிக்கெல்லாம் இருந்ததை விட எல்லாம் கம்மி தான். சிவாஜி எம்ஜிஆருக்கெல்லாம் இருந்ததை விட கம்மி. அவங்களுடைய மாசு வேற, அவங்க மாபெரும் லீடர்ஸு. சிவாஜியே நின்று திருவையாத்துல தோத்தார், அவ்வளோ பெரிய லீடரே. அதனால் இது ஒரு பெரிய மாஸ் தான். ஆனால் போக போக ஒரு எலெக்ஷனு கண்டெஸ்ட் பண்ணார்னா அதனுடைய ரியாக்ஷன் தெரியும்.